விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போறாங்க.
கேட்டுட்டு இருங்க, கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருங்க.
திருக்குறளை தேசிய நூலாக்கும்.
நேத்தானே கட்சி ஆரம்பிச்சு புதுசாக ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த முறை தான் முத முதலாக பாராளுமன்றத்தில் போட்டியிடுறாங்க. அதனால இந்த அறிக்கையில நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. போன தடவை முப்பத்தொன்பது உறுப்பினர் கொண்டு போகும்போது என்ன பண்ணீங்க? பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த ஒன்றிய ஆட்சியில் இருந்தீங்கல்ல, பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தீங்களா இல்லையா? வாஜ்பாய், மன்மோகன் சிங்கு, ஐ கே குஜரால், விபி எல்லார் காலத்திலையும் தொடர்ந்து நீங்கள் இருந்தீங்க. நீங்களே தான் ஆட்சியை தாங்கி பிடிச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்க. அப்போல்லாம் திருக்குறள் தேசிய நூலை தெரியலையா? அதே அதே அறிக்கை இந்த வாட்டி கச்சத்தீவை விட்டுட்டீங்க. ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறோம் ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு விட்டீங்க. எரிகாற்றூரில் விலையை நீங்கள் எப்படி குறைப்பீங்க? போன தடவை கொடுத்தீங்க, குறைச்சிங்களா? எரி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்றீங்க. இப்போவும் எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம். நீங்கள் வாங்கின கையெழுத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க? தம்பி சொல்லுங்க தம்பி, ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்களே, யார்கிட்ட கொடுத்தீங்க? இந்த சேலம் மாநாட்டில் கண்காட்சி மாதிரி வச்சுட்டு வந்துட்டீங்க, அவ்வளோதானே? இது இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களாம் சுத்த பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கோமாளி போயிடுவீங்க, இவங்களுக்கு மூளைங்கிற உறுப்பும் கிடையாது, சிந்திக்கிற ஆற்றலும் கிடையாதுன்னு அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும். இது என்ன தேர்தல்? இதில் என்ன புதுசு இருக்கு சொல்லுங்க, என்ன இருக்கு? யார்கிட்ட சொல்லி குறைப்பீங்க? சிலிண்டர் விலையை ஐநூறுரூவாய் யார்கிட்ட சொல்லி குறைப்பீங்க? உங்க நாடகங்கள்லாம் எப்படி இருப்பாரு? முப்பத்தி ஏழாயிரம் கோடி வெள்ள நிவாரணத்துக்கு, புயல் சேதத்துக்கு வெள்ள நிவாரணத்தை நாங்கள் கேட்டோம், மத்திய அரசு கொடுக்கலன்றீங்க. இங்கே அங்கே போய் எங்கள் ஐயா டிஆர் பாலு மத்திய அரசு ஒன்றும் எங்களை வஞ்சிக்கவில்லைங்கிறாரு டெல்லியில். இங்கே வந்து தரவே இல்லைன்றீங்க. அவர் வந்து ஐயா மோடி வந்து இங்கே எங்கள் தூத்துக்குள்ள வெள்ளத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒன்றுமே செய்யலைன்றாரு. இவங்க அவங்க கொடுக்கலன்றாங்க. இங்கே இப்போ எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுங்க? நாங்கள் எப்படி எப்படி தெரியுது? அதாவது ரொம்ப கேவலமாக மதிப்பிடுறதுங்க. அதுவும் தமிழர்களை வந்து மிக மோசமாக மதிப்பிடுறது.
வடகிழக்கு மாநிலங்கள் மட்டும் தென் மாநிலங்களுக்கு வந்து மூன்றாவது கட்டத்தினுடைய தேர்தல் வந்து மோஸ்ட்லி முடிச்சிடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மற்ற இடத்துல பீகாரோ உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் வந்து ஏழு கட்டமா நடக்குது, ராஜஸ்தான்ல இருந்து அந்த கட்டம். ஆனா வடகிழக்கு மாநிலங்களும் தென் மாநிலங்களும் வந்து
அது எங்கெங்கே அவர் வலுவில்லையோ, உங்களுக்கு விளங்குதுங்க, எங்கெங்கே வலுவில்லையோ அதெல்லாம் சீக்கிரம் வச்சு முடிச்சு விட்டுரு. இப்போ இத்தனை தடவை வர்றது எதுக்கு தெரியுங்களா? அவருக்கு செல்வாக்கு கூடிருச்சு, பெரிய கூட்டணி உருவாயிருச்சு அப்படின்னா அந்த எந்திரத்தில் விளையாடு.
நீ வாக்கு எந்திரத்துல நீங்க அது ஒண்ணுமே செய்ய முடியாது, அதெல்லாம் இல்லை, அது நேர்மையானது தான் அப்படின்னா இவ்வளவு எதிர்ப்பு ஏன் வருது? அந்த எந்திரத்துல நீ என்ன கேட்குறீங்கன்ட்ட, இந்த வாக்கு எந்திரத்துல தவறு நடக்குதுன்னு நிரூபிக்க முடியலன்றீங்க. நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். நீட்டு தேர்வு எழுதும் போது என் தங்கச்சி என் தம்பி என் தங்கச்சி போறாங்கல்ல, மூக்குத்தி தோடுக்குள்ள விட்டு கொண்டு போய் எழுதுறாங்கன்னு நிரூபிச்சது யாரு சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. மூக்குத்தியை கலட்டுறீங்க, அது எவ்வளவு பெருசு இருக்கும்? தோடு தொங்கட்டான கலட்டுறீங்க, உள்ளாடே கலட்டுறீங்க, அதுக்குள்ள விட்டு கொண்டு போய் பார்த்து எழுதுனாங்க அப்படின்னு நிரூபிச்சது யாரு? அப்ப ஏன் கலட்டுற? ஏன் கலட்டுற? இவ்வளவு மூக்குத்திக்குள்ள நீ சின்ன மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போய் எழுதிட முடியும் நான் நம்ப சொல்ற. நீ இந்த வாக்கு எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனீங்கல்ல, எங்கிருந்து அனுப்புனீங்க? சந்திரனுக்கு பக்கத்துல இருந்தா? இங்கே ஒரு அறையில இருந்தானே அனுப்புனீங்க. இங்க இருந்து உங்களால கட்டுப்படுத்த முடியுது இல்ல? நான் இப்ப எங்க அம்மாவுக்கு எடுத்து பேசுறேன், இதை நீ டெல்லியில பதிவு பண்றியா இல்லையா? எங்க அம்மாவுக்கு நான் ஒன்னு உங்களோட நான் பேசுறத நீங்க பதிவு பண்றீங்களா இல்லையா? என் அலை தொடர்பை நீங்க பதிவு பண்றீங்களா இல்லையா? சொல்லுங்க, பண்றீங்களா? அந்த அதை செய்ய முடியுதுல்ல உன்னால, அப்ப இதை செய்ய முடியாதா? அதை எல்லாரும் அதை செய்முறையில விளக்குறாங்களே, எங்க அழுத்தினாலும் அங்க போய் அந்த சின்னத்துல விழுகுதுன்ட்டு. சையது சுஜாங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்துதான் மோடியை வெல்ல விட்டோம்னு அவர் பேசுனதுக்கு என்ன பதில்? அதை பத்தி எழுத போற, அதை பத்தி போற அம்மா கௌரி லங்கேஷை சுட்டு கொன்னீங்க. அவருக்கு அந்த சையது சுஜா முகத்தை மறைக்காம உயிருக்கு பயந்து வேற நாட்டுல போய் முகத்தை மறைச்சிக்கிட்டு பேட்டியை கொடுக்குறாரு. இது சர்வாதிகாரம் இல்லையே, கொடுங்கோன்மை இது. எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு அழுத்தத்தை கொடுக்குறீங்க எங்களுக்கு. ஒரு பிள்ளைகள் இந்த நாட்டை மக்களை நேச்சு தானே ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு வர்றோம். அப்ப நீங்க எப்படி மாறுதல் வரும், எப்படி தூய ஜனநாயகம் மலரும்னு நினைக்கிறீங்க? கொடுமை இதெல்லாம்.
சீமான் அவர்களின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க்கோட விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல
தெரியல, அது என்ன பண்றதுன்னு தெரியல. பிள்ளைங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சின்ன என்ன அப்படின்னு ஒரு தே அவங்களுக்கு ஒரு தேடல் இருக்கணும் தான். அது ஏதோ இப்போ இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது அது இல்லை, சின்ன இல்லைன்னு. அது என்ன சின்னம் கொடுத்தாலும் நான் நின்று வெல்லுவேன், அது வேற. ஒரு த நியாயம்னு இருக்குல்ல. எனக்கு வாக்கு செலுத்த என் மக்களினுடைய அந்த மதிப்புமிக்க வாக்குக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை என்ன? எழுபத்தோரு வாக்கு வாங்கின ஒரு கட்சிக்கு மூணு சின்னம் கொடுத்துருக்கீங்க கர்நாடகாவில். அவர் போட்டி போட போறாரா? வாக்கு சின்னங்களை வாங்கி வியாபாரம் பண்றதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
என் விவசாய சின்னத்தில் இங்க போட்டி போட போற கட்சி இது, அந்த கட்சியா? இங்க யாரோ நாலு பேர் கொடுத்து எனக்கு எதிராக போடணும், நீ தேசிய கட்சி அப்படின்னு எதை எப்படி எதை வச்சு தேசிய கட்சியை மதிப்பிடுது தேர்தல் ஆணையம்? எதை வச்சு மதிப்பிடுது? அவர் ஏற்கனவே பல மாநிலத்தில் போட்டிட்டு இருக்காரா? உரிய வாக்கை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்காரா? இல்லை இல்லை. அப்ப நீங்க கொடுத்து விட்டுருக்கீங்க, அவர் போட்டியே போடல. ஆனா தேசிய கட்சின்னு என்ன பண்றீங்க? பெட்டியில சின்னத்தை வைக்கும்போது முதல்ல வச்சிருவீங்க, எங்க சின்னத்தை மூணாவது பெட்டியில வைப்பீங்க. இது எப்படி? நீங்க அங்கீகாரம் பெறணும், அங்கீகாரம் பெறணும். எல்லா கட்சியும் ஒரு பெரிய கட்சி திமுகவோட திமுகவோட போய் கூட்டணி வச்சு அது வென்று அது எம்பி ஆயிடுச்சுன்னா அங்கீகரிச்சேங்கிறீங்க, எம்எல்ஏ ஆயிடுச்சுன்னா அங்கீகரிச்சேங்கிறீங்க. தனியா நிக்க சொல்லு, என்னை மாதிரி தனியா நிக்க சொல்லு, நின்று அது அங்கீகாரத்தை பெறணும்னு சொல்லு. எப்படி இந்த ஸ்டேட்ல பிஜேபி தனியா நின்னா அங்கீகாரம் பெற வாக்க வாங்குமா? இப்ப கூட்டணி வச்சுதான் வாங்குமா? பெட்டியில விளையாடும். நாங்க பெரிய கூட்டணி வச்சிருக்கோம், பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் பெரிய எழுச்சி வந்துருச்சுன்னு காட்டிட்டு அதுல விளையாடுவார். செய்ய மாட்டோம்னு ராமர் மேல சத்தியம் பண்ணலாமா? நீங்க திறந்த ராமர் கோயில்ல நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அந்த ராமர் மீதே நீங்க சத்தியம் பண்ணுவீங்களா? செய்யலா? துணிவு இருக்கா? நான் வேணா சத்தியம் பண்றேன், இவர்கள் உறுதியாக செய்வார்கள், நான் வேணா ராமர் மீது சத்தியம் பண்றேன். நீங்க பண்ண மாட்டோம்னு சொல்லுங்க.
திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வந்து நீங்க பிரஸ் மீட் வச்சாங்க. அது போல திமுக நிர்வாகியோட வாகனத்துல தான் அவங்க வந்திருக்காங்க. அது போல அவங்க கட்சி ஆரம்பிச்சு திமுக நிர்வாகி
அதுக்கு என்ன செய்யணுன்றீங்க? நீங்க என்கிட்ட தான் கேட்குறீங்க, நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க தானே பேசணும். நீங்க மக்களுக்கு இடையில இருக்கிற நீங்க செய்தி தொடர்பாளர்கள், நீங்க தான் கொண்டு போகணும். நீங்க எனக்கிட்டே திருப்பி கேட்குறீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. என்ன செய்ய முடியும்? நான் நான் தமிழ் தேசம் பேசுறது வந்து இனவாதம் பிரிவினைவாதம்னா, நீங்க தெலுங்கு தேசம் பேசுறது என்ன வாதம்?